பொதுவாவே மருத்துவம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு மருந்துகள் இருக்கணும், இல்ல ஏதோ ஒரு பொருள் இருக்கணும்னு நினச்சிட்ருக்கோம். அப்போ மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு கசப்பான அனுபவமா தான் நமக்கு இருந்துகிட்ருக்கு. ஏதோ ஒரு மருந்து தருவாங்க, அது ரொம்ப கசப்பா இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது சிகிச்சை முறைகள் ஏதாவது ஒண்ணு இருக்கும். நமக்கு ஒரு என்னென்னா, ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தாது அதன் மீது. மருத்துவம்னாவே பயப்படுவோம். ஆனால் உண்மையாகவே மருத்துவம் அப்படிங்கிறது அது அப்படி கிடையாது. மருத்துவம் என்பது ஒரு சுகமான உணர்வு. அதாவது ஒரு நல்ல மனது மனதுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய நிகழ்வு தான். அதாவது அந்த அதை கடந்து போகும்போது ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். அதுதான் மருத்துவம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு அது ஒரு பயமுறுத்தக்கூடியதாக இருக்குது. பொதுவாகவே நம்ம மருத்துவம் அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிக்கப்படும் அப்படின்னா, நம்முடைய உணவு உணவு எப்போ நம்ம ஜீரணிக்கப்படலையோ, இல்லை பசி இல்லாமல் எப்போ சாப்பிட்றோமோ, அந்த உணவு என்ன ஆகும் அப்படின்னா அஜீரணத்துடைய நிலை ஏற்படும். இந்த ஜி அந்த அஜீரணம் தான் மருத்துவத்தின் முதல் நிலை. எல்லா நோய்க்கும் அடிப்படை காரணம் இரைப்பை தான், நம்முடைய வயிறு தான். வயிறு தான் எல்லா நோயும் உருவாக்கப்படுது. நம்ம பசி இல்லாமல் சாப்பிட்டாலும் சரி, இல்லை பசிக்கு அளவோட அதிகமாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை தவறான உணவுப் பொருளை சாப்பிட்டாலும் சரி, என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அஜீரணம் அப்படிங்கிற நிலை ஏற்படுத்தும். அப்போ இது இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அஜீரணங்கிற என்ன என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு, இந்த அஜீரணத்தின் காரணமாக என்ன ஆகும், நம்முடைய வயிறுகளில் என்ன கேஸ் தொந்தரவு உருவாக்கப்படும். எப்படி உருவாக்கப்படும் அப்படின்னா, நம்ம வயிற்றுல வந்துட்டு அந்த உணவுப் பொருள் தங்குது. தங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் ஜீரணிக்கப்படாததன் காரணமாக என்ன ஆகும்னா, அதுக்கு இன்சுலின் அப்படிங்கிற இது வந்துட்டு தராது. அந்த சுரப்பி வந்துட்டு இன்சுலின் தராது. இன்சுலின் தரலனா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் ஜீரணிக்கப்படாமல் வயிற்றுல கேஸ் மாதிரி உருவாக்கப்படும். இந்த கேஸில் என்ன என்ன ஆகும் அப்படின்னா, வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இந்த நிலையில் திரும்ப எச்சா சாப்பிடுவோம். இது வந்துட்டு பொய்யான பசி. இதுதான் மருத்துவத்தினுடைய முதல் நிலை. இதிலிருந்து எல்லா நோய்களும் ஆரம்பிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, எப்போ நமக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுதோ, எப்போ வந்து உடம்பு தொந்தரவுதோ, உடனே என்ன பண்ண அப்படின்னா, பசி இருக்காது, சாப்பாடை நிப்பாட்டிடணும். அதே போல் தாகமும் இருக்காது, தண்ணியை நிப்பாட்டிடணும். இதுதான் ஆரம்ப நிலை. நம்ம இதை நம்ம ஆரம்ப நிலையில் நம்ம சுதாரிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு நம்ம வந்து ஒரு தெளிவாக என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த நிலையிலேருந்து வெளியே வந்துடலாம். இப்போ மருத்துவத்தின் உண முதல் நிலை உணவு தான். அந்த உணவு எப்போ வந்துட்டு நல்ல சக்தியாக இருக்கோ பிரச்சனை இல்லை. அந்த உணவு எப்போ கெட்ட சக்தியாக மாற் மாற்றப்பட்டுருச்சோ என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு <clears throat> அதன் மூலிமா நமக்கு வந்து நல்ல நிலை ஏற்படாது. இப்போ பொதுவாக என்ன ஆகும் அப்படின்னா, இதன் காரணமாக மனநிலையும் பாதிக்கப்படும். எப்போ நம்முடைய உணவு வந்துட்டு நல்ல சக்தியாக இருக்குதோ அது அதன் காரணமாக நல்ல நல்ல விஷயங்கள் உருவாக்கப்படும். எப்போ அந்த உணவு கெட்ட சக்தியாக மாற்றப்பட்டுருச்சோ அதுலேருந்து நல்ல எண்ணங்கள் நமக்கு உருவாக்கப்படுது ரொம்ப ரொம்ப கடினமாயிரும். ஏன் அப்படின்னா, நல்லதுக்கு நல்லது தான், கெட்டது கெட்டதான். அப்போ நம்முடைய உணவு எந்த அளவுக்கு முறைப்படுத்தப்பட்ட முறையில் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியம். எப்போ அந்த உணவு கழிவாக மாறிடுச்சோ அதில் நல்ல சக்தி உருவாக்கப்படுவதில் கெட்ட சக்தி உருவாக்கப்படும். இப்போ நம்ம மனநிலை பாதிக்கப்படும்.
இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய அந்த சக்தி, அந்த இயக்க சக்தி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ரொம்ப ரொம்ப வலுவிழந்து போகும். அ அந்த இயக்க சக்தி குறைஞ்சு போய் என்ன ஆகும்னா, நோய் சக்தியா மாற்றப்படும். இந்த நேரத்தில உடல் நலக்குறைவு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம என்னன்னா, இந்த சக்தி குறைவின் காரணமா பசி உணர்வு அற்று போயிரும். இப்ப இந்த நேரத்தில நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஏதோ ஒரு பொருள வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா, ஏதோ ஒரு மருந்துகள் ஏதோ ஒண்ணு எடுத்து எடுத்து என்ன பண்ணுவோம்னா, திரும்ப திரும்ப வயித்த நெறச்சிட்டே இருப்போம். பொதுவாவே என்னன்னா, எப்ப நமக்கு உடம்பு முடியாம போதோ, பசி அப்படிங்கிறது அற்று போயிரும். இப்ப எதுவுமே தேவையில்ல. பசிச்சிருக்கணும். அதேபோல தாகமும் இல்லாமல் ஆயிரும். தண்ணியும் குடிக்காம இருக்கணும். இப்ப இத மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த உடம்புல உள்ள அந்த கெட்ட சக்தியெல்லாம் நீக்கம் பெற்று, நல்ல பசி உணர்வு வரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, பசிச்சு சாப்பிடும்போது சக்தியின் காரணமா என்ன ஆகும்னா, நமக்கு வந்து நல்ல மனநிலை உண்டாக்கப்படும். இதே நம்ம பசி இல்லாம சாப்பிட்டோம் அப்படின்னா, நமக்கு நல்ல இப்ப நம்மளே யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, பசி இல்லாம சாப்பிட்டுட்டே இருந்தா என்ன ஆகும்னா, ஒரு யார பார்த்தாலும் எரிச்சலுங்கிற உணர்வு நமக்கு வந்துரும். உ உடம்பே நமக்கு எரிச்சலா இருக்கும். கஷ்டமா இரிட்டேஷனா இருக்கும். நம்ம இரிட்டேஷன் எல்லாத்தையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். மனநிலை பாதிக்கப்பட்டுரும். இதே போல நம்ம பசிச்சு நல்லா நல்ல சக்தி உருவாக்கப்படுச்சு அப்படின்னா, நம்ம சாந்தமா இருப்போம், நிம்மதியா இருப்போம். அ வயிறு அமைதியா இருக்குன்னு சொல்லுவோம். அ உடம்பெல்லாம் நல்லா அமைதியான முறையில இருக்கும். மக் மத்தவங்களுக்கும் நல்லா இருக்கும். மருத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அ நம்ம எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, உணவுல ஆரம்பிக்குது. எப்ப அந்த உணவுப் பொருள் சரியான முறையில ஜீரணிக்கப்படலையோ, அதன் காரணமா அந்த ஜீரணிக்கப்படாத உணவு கெட்ட சக்தியா மாற்றப்பட்டு மனநிலை பாதிக்க பாதிப்புக்குள்ளாகுது. அதாவது நல்ல சக்திக்கு நல்ல எண்ணங்கள், கெட்ட சக்திக்கு கெட்ட கெ கெட்டதா நமக்கு உருவாக்கப்படும். அந்த இதிலிருந்து என்ன ஆக்கப்படுது அப்படின்னா, நம்ம மருத்துவம் ஆரம்பிக்குது. அப்ப மருத்துவம் அப்படிங்கிறது மருந்துகள் கிடையாது. நம்முடைய பசி தான் ஆரம்ப நிலை. பசி, தாகம் இது ரெண்டும் தான். எப்ப இந்த பசி, தாகம் நமக்கு வந்து முறைப்படுத்தப்படுறோமோ, என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு நல்ல தூக்கம் வரும். எப்ப நம்ம சரியான முறையில சாப்பிட்டுட்டோமோ, உணவு அருந்திட்டோமோ, பசிச்சு சாப்பிட்டோமோ, அப்போ முறையான முறையில தாகம் எடுக்கும். எப்போ முறையான முறையில தாகம் எடுக்குதோ, பசி பசி சரியாயிருச்சோ, உணவு சக்தி வந்து சரியான கிடைக்கப்படுதோ, நம்ம தூக்கம் கூட நிம்மதியான தூக்கமா இருக்கும். அப்ப நமக்கு என்ன அப்படின்னா, இந்த மாரி நேரங்கள்ல தொந்தரவு ஏற்படும்போது ஓய்வு அப்படிங்கிற நிலை நமக்கு கொண்டு போயிரணும். அதாவது முடியல அப்படிங்கும்போது ஓய்வு. அ இதுதான் மருத்துவத்தின் ஒரு நல்ல நிலை. மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பசி, தாகம், தூக்கம், ஓய்வு. இதெல்லாம் மு முறைப்படுத்திட்டோம் அப்படின்னா, மருத்துவம் அப்படிங்கிறது நமக்கு இல்ல. மறு உந்துதல் அப்படிங்கிற இதுவும் இல்ல. அப்ப நம்ம இத சரியா பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அ மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு சுகமான அனுபவங்களா, வாழ்க்கையில நல்ல முறையில கடந்து போகும்.